ராஜாதி ராஜாவாக அரசாளும் தெய்வமே, உம்மை போன்ற தெய்வமில்லை, உம்மை போன்ற கர்த்தர் இல்லை. ராஜாதி ராஜாவாக உம்மை போன்ற தெய்வமில்லை, உம்மை போன்ற.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ இறைவன் நம் எல்லோருக்கும் 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் மாதத்தை காண கிருபை செய்திருக்கின்றார். இந்த பிப்ரவரி மாதம் நம் எல்லோருக்குமே நன்மையின் மாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. இறைவன் இந்த மாதம் முழுவதும் நன்மையினால் நிறைவடைய செய்ய போகின்றார். எதையெல்லாம் நன்மையாக மாற வேண்டும் என்று எதிர்நோக்கி காத்திருந்தீர்களோ, எதெல்லாம் எனக்கு நல்லதாய் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து இருக்கின்றீர்களோ, அவை அனைத்தையும் இறைவன் நன்மையின் ஈவுகளாக, நன்மையின் காரியங்களாக, நன்மையின் ஆசீராக உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்க போகின்றார். எரேமியா அதிகாரம் 32 இறைவார்த்தை 40. அவர்களுக்கு நன்மை செய்ய நான் தவற மாட்டேன். ஹல்லேலூயா. I will never stop doing good things for them. இறைவன் நமக்கு நன்மை செய்ய ஒரு நாளும் அவர் தவறுவதில்லை என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த வார்த்தை நமக்கு எதை வலியுறுத்துகின்றது? அவர் நன்மை செய்வதில் தவறுவதில்லை, மறப்பதில்லை, ஒரு நாளும் தாமதிப்பதும் இல்லை. நான் எதிர்பார்த்த நன்மை வரவில்லை என்றால் அவர் எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று அர்த்தம் கிடையாது. நிச்சயமாக ஆண்டவர் எனக்காக ஏதோ நன்மையின் காரியத்தை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். அவர் நமக்கு நன்மை செய்வதை யாராலும் தடை செய்ய முடியாது. இன்றைக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யார் நம்முடைய வாழ்வில் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அவர்கள் கூட உண்மையான எண்ணத்தோடு நமக்கு நன்மை செய்கிறார்களா என்பது நமக்கு தெரியாது. எரேமியா அதிகாரம் 32 இறைவார்த்தை 41 பார்க்கின்றோம். அவர்களுக்கு நன்மை புரிவதில் நான் மகிழ்ச்சி அடைவேன். இறைவன் சொல்லுகின்றார், என் மகனுக்கு என் மகளுக்கு நன்மை செய்வதில் நான் மகிழ்ச்சி உறுகிறேன் என்று. இந்த நாட்களில் யார் நமக்கு நன்மை செய்ய முடியும்? அப்படியே செய்தாலும் மகிழ்ச்சியோடு செய்கின்றார்களா? ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வதில் அவர் மகிழ்ச்சி, மனநிறைவு அடைகின்றார். சிலர் பல காரியங்களை நமக்கு செய்யும் போது ஒரு கட்டாயத்தின் பேர்ல செஞ்சிருக்கலாம், கடமைக்குன்னு என்ன செஞ்சிருக்கலாம், வற்புறுத்தலால் செய்திருக்கலாம். ஆனால் முழு மனதோடு செஞ்சிருக்காங்களா? ஒரு துக்கமா கூட செஞ்சிருக்கலாம். இவங்கெல்லாம் பாக்குறாங்கன்றதுக்காக அந்த காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனால் உண்மையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க சந்தோஷமா நமக்கு அந்த காரியத்தை செய்தாங்களா அப்படின்னு நினைத்தோம்னா அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் மட்டும் நமக்கு நன்மை செய்வதில் அவர் மகிழ்ச்சி அடைகின்றாராம். அப்பேற்பட்ட ஆண்டவர் நம்மை கைவிடுவாராம்? உண்மையில இந்த வார்த்தை மிக மிக ஆழமான விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நமக்கு தெரிந்தவர்களும் உறவினர்களும் நண்பர்களும் நமக்கு இன்னைக்கு நிறைய காரியங்கள் செய்யறாங்க. ஆனா மனமுவந்து சந்தோஷமாக செய்யறாங்களா அல்லது துக்கத்தோடு வேதனையோடு செய்யணுமே அப்படின்றதுக்காக நமக்கு செய்து கொண்டு இருக்கிறாங்களா? நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து வருகிறோம். நிறைய காரியங்களை கொடுக்கிறோம், வாங்குறோம், எடுக்கிறோம், செய்யறோம், பேசுறோம். இது எல்லாமே அவர்கள் சந்தோஷமா செய்யறாங்களா அல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு கடமை இருக்கு, இப்படி ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க, இப்படி ஒரு கிரைட்டீரியா இருக்கு, அதனால நான் செய்யறேன் அப்படின்னு செய்யறாங்களா? பிரியமானவர்களே, இப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிலரை மட்டுமே நம்மளால சொல்ல முடியும், உண்மையிலே அவங்க எனக்கு மனநிறைவோடு மன மகிழ்ச்சியோடு தான் இதை செய்தாங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் கூட அந்த நேரத்துக்கு மட்டும்தானா அல்லது அதுக்கப்புறம் அவங்களோட மனநிலை மாறிடுச்சா அப்படின்னு சொன்னா தெரியாது. ஆனா இறைவன் மட்டும்தான் நமக்கு நன்மை செய்வதில் அவர் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். ஹல்லேலூயா. மூன்று முக்கியமான கருத்துக்களை சொல்ல ஆசைப்படுகின்றேன் இந்த வார்த்தையின் நிமித்தம். முதலாவதாக, நான் போகும் இடத்தில் நன்மையை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். நான் எங்கெல்லாம் போறேனோ அந்த இடத்துக்கெல்லாம் நன்மையை என்னால் எடுத்துக்கொண்டு போக முடியாது. அவர் நன்மையோடு என்னை பின்தொடர்கிற தெய்வமாக இருக்கின்றார். நன்மையின் காரியங்களை கொடுக்க, நன்மை செய்ய அவர் என்னோடு பயணிக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் நம்ம கூட வந்தாலும் உண்மையிலே நிறைய இடங்களுக்கு நம்ம போறோம், நிறைய பேரை நம்ம கூட கூட்டிட்டு போறோம். ஆனா நம்ம கூட சந்தோஷமா அவங்க வருவாங்களா? நமக்கு நன்மை செய்யணும், இவங்களுக்கு நன்மையானது இந்த இடத்துல நடக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வராங்களா? கூப்பிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி வராங்களா? நம்மளுக்கே தெரியும், அதை நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா. ஆனா ஆண்டவர் நம்ம போற இடத்துல எல்லாம் நன்மையால் நம்மை தொடர்ந்து வருகிறாராம். நன்மையின் காரியங்களை செய்ய, நன்மையின் ஆசைகளை கொடுக்க. ஆமேன். ஹல்லேலூயா. இரண்டாவதாக, அவர் நன்மையினால் உன்னை காப்பார், நன்மையை அளிப்பார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை நன்மையினால் காக்கக்கூடியவராகவும் நன்மையை நமக்கு செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார். திருப்பாடல் அதிகாரம் 84 இறைவார்த்தை 11 பார்க்கின்றோம். கதிரவனும் கேடயமாய் இருக்கின்றார், நன்மையானவற்றை வழங்குகின்றார். ஆண்டவர் நமக்கு கதிரவனாகவும் கேடயமாகவும் இருக்கின்றார். He protects us with his shield and gives us his goodness. இந்த நாளில் தேவன் நமக்கு பாதுகாவலாகவும் அரணும் கோட்டையுமாக இருக்கின்றார். நன்மையை அளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளில் யார் நமக்கு இப்படியான அடுக்கடுக்கான நன்மைகளை செய்யக்கூடும்? அது இறைவனால் மட்டுமே சாத்தியமான ஒரு காரியம். மூன்றாவதாக, அவர் தமது நன்மையால் உன்னை ஆச்சரியப்படுத்துவார்.
எபேசியர் அதிகாரம் 3 இறைவார்த்தை 20 பார்க்கின்றோம். நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக. அது எதை குறிக்கின்றது? ஆச்சரியப்படுத்தக்கூடிய நன்மையின் காரியங்களை ஆண்டவர் என்னுடைய வாழ்வில் செயல்படுத்துவார். Something surprise the Lord is going to make in my life. Amen. இந்த நாள், இந்த மாதம் இறைவன் எனக்கு ஏதோ ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் காரியங்களை நிகழ்த்த போகின்றார். நான் நினைப்பது இல்லை, நான் வேண்டியதும் இல்லை, ஆனால் அதைவிட மேலாக நன்மையின் ஆச்சரியத்தால் என்னை நிரப்ப போகின்றார். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஆட்களை கொண்டு ஆண்டவர் நன்மையானதை செயல்படுத்த போகின்றார். அல்லேலூயா. நிச்சயமாக இந்த மாதம் நான் எதிர்பார்த்த நேரத்துல இருக்காது. நான் இவங்க தான் அப்படின்னு நான் நினைச்சிருக்க மாட்டேன். ஆனா இவர்களை கொண்டு, இந்த நேரங்களையும் காலங்களையும் கொண்டுதான் ஆண்டவர் இந்த மாதம் ஆச்சரியமாய் பல காரியங்களை நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழ்த்த போகின்றார். நான்காவதாக, நன்மையை திருப்பி கொடுப்பவராக இருக்கின்றார். யோவேல் அதிகாரம் 2 இறைவார்த்தை 25 நான் உங்களுக்கு எதிராக அனுப்பிய என் பெரும் படையாகிய வெட்டு புழுக்கள், இளம் வெட்டு கிளிகள், துள்ளும் வெட்டு கிளிகள், வளர்ந்த வெட்டு கிளிகள் ஆகியவை அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன். ஹல்லேலூயா. திரும்ப தருவேன். இதோ நீ இழந்த அனைத்தையும், நீ நஷ்டப்பட்ட அனைத்தையும் உனக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். நன்மையை திரும்ப கொடுக்கின்ற இறைவன். நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்வில் இழந்திருக்கலாம். நிறைய உறவுகள், நிறைய நண்பர்கள், சந்தோஷமான நிறைய காரியங்களை நான் இழந்திருக்கின்றேன். என்னுடைய இழப்பை யாராலும் ஈடுகட்ட முடியாது. நான் நினைத்தது எவ்வளவாக இருக்கின்றது, ஆனால் இன்றைக்கு இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் அநேக காரியத்தில் நஷ்டப்பட்டு இருக்கின்றேன். லாபமாக வரும் என்று நினைத்தேன், நன்மையாக முடியும் என்று நினைத்தேன், ஆனால் இன்றைக்கு நஷ்டப்பட்டு கிடக்கின்றேன். இவற்றை எல்லாம் இந்த நாளில் இறைவன் மீண்டும் தருவேன், மீண்டும் உனக்கு நன்மையாய் திரும்ப தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. இதோ தேவன் நம்முடைய வாழ்வில் நன்மையை கொடுப்பேன் என்று, இந்த மாதத்தில் நன்மையை நிறைவாக தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். முதலாவதாக நம்மை ஆண்டவர் பின்தொடர்ந்து நன்மையை தருகிற தெய்வமாக இருக்கின்றார். இரண்டாவதாக அவர் நன்மையை அளிக்கக்கூடியவராக இருக்கின்றார். மூன்றாவதாக அவர் தம்முடைய நன்மையால் நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். நான்காவதாக நன்மையை திரும்ப கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இறைவன் இந்த நாளில் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை என்னதென்றால், இந்த மாதம் முழுமையும் உனக்கு நன்மையின் காரியங்களால் முடிசூட்ட போகின்றேன். எல்லாவற்றிலும் நீ நன்மையை பெறுவாய். நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் செயல்படுகின்ற ஒவ்வொரு காரியத்திலும் நன்மையானவற்றை நீ சந்திக்க போகின்றாய். இறுதியாக இந்த வார்த்தையை முடிக்க ஆசைப்படுகின்றேன். எரேமியா அதிகாரம் 32 இறைவார்த்தை 40 இவ்வாறாய் பார்க்கின்றோம். நான் அவர்களோடு என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன், எனவே அவர்களுக்கு நன்மை செய்ய தவற மாட்டேன். ஹல்லேலூயா. என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கை, the eternal, the everlasting covenant. I will make a eternal covenant with them. It's not a contract or an agreement, it is a covenant. கடவுள் சொல்றார் நம்ம கிட்ட, என்றும் நிரந்தரமாய் இருக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கை. இது ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது. 6 மாதம், ஒரு மாசம் அல்லது ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்டும் கான்ட்ராக்ட் கிடையாது. இந்த உன்னோடு நான் போடுற உடன்படிக்கை என்றுமுள்ள உடன்படிக்கை, கால காலத்துக்கும் வரக்கூடிய உடன்படிக்கை. இது என்ன உடன்படிக்கை? நன்மையின் உடன்படிக்கை. உனக்கு நான் நன்மை செய்வதில் ஒரு நாளும் தவறிழைக்க மாட்டேன், ஒரு நாளும் தவற மாட்டேன், ஒரு நாளும் மறக்க மாட்டேன். எந்த நாளும் எல்லா நொடி பொழுதும் உனக்கு நன்மை செய்ய நான் வாஞ்சிக்கிறேன். உனக்கு நன்மை செய்வதே எனக்கு மகிழ்ச்சியான காரியம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த மாதம் உங்களுக்கு நன்மையின் மாதமாக இருக்கும். A month of goodness. எல்லாவற்றிலும் பரிபூரணமாயிருப்பீர்கள். நன்மையின் ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்வீர்கள். எந்த இடத்திலும் உங்களுக்கு குறைவு இருக்காது. இறைவன் நிச்சயமாக நன்மையின் ஈவுகளை கொடுத்து, நன்மையின் நாட்களை கொடுத்து உங்களை நிறைவடைய வழிநடத்துவார். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, புதியதொரு மாதத்தை கொடுத்ததற்காக நன்றி. நன்மையான காரியங்களை நீ செயல்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்ததற்காக நன்றி. இதோ எங்கள் வாழ்வில் அநேக ஜெப கருத்துக்களோடு நன்மையின் காரியங்களுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். அவை அனைத்தையும் இதோ வரக்கூடிய நாட்களில் நீர் நிறைவேற்றப் போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். இந்த வார்த்தையின் படியே எங்கள் எல்லோருக்கும் நன்மையானவற்றை நீ செயல்படுத்த போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை, இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஆமேன். Praise the Lord.
N സങ്കടങ്ങൾ സകലമും തീർന്നു പോയി. സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നു പോയി. സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നു പോയി. എന്റെ ബലമും എന്റെ സങ്കേതമും, എന്റെ ബലമും എന്റെ സങ്കേതമും, എൻ രക്ഷയൻ യേശുവത്രേ, ഹല്ലേലൂയാ. എൻ രക്ഷയൻ യേശുവത്രേ, ഹല്ലേലൂയാ.
என் சங்கடங்கள் சகலமும் തീർന്നു പോയി, സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നു പോയി.